திருமாவளவன் கட்சி கூட்டத்தில் கட்சிக்காரரை தாக்கினார் என்றால் அது ஒரு ஆசிரியர் மாணவனை கண்டித்தது போல எடுத்துக்கொள்ளலாம் என திருச்சியில் நடிகர் சரத்குமார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நடிகர் சரத்குமார் திருச்சி விமான நிலையத்திற்கு இன்று வருகை தந்தார். அங்கு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் திருச்சி புதிய விமான நிலையத்தை பார்ப்பதில் சந்தோஷமாக இருக்கிறது. விஜய் வழக்கு சிபிஐக்கு மாற்றி இருப்பது குறித்து நான் எதுவும் கருத்து கூற விரும்பவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிற்பேனா என்பது எனக்கு தெரியாது. விஜயகாந்த் மகனுடன் நடித்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் மிகவும் நன்றாக நடிக்கிறார். அவருடன் நடிப்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. விஜயகாந்த் சாருடன் சேர்ந்து நடித்தது போல் இருக்கிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியை நான் பார்ப்பதில்லை. இருமல் மருந்து விவகாரத்தில் ஏற்கனவே அந்நிறுவனத்திற்கு சீல் வைத்துள்ளனர். நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள். இருமல் மருந்தினால் தான் இறந்தார்கள் என உறுதியாக சொல்லப்படும் நிலையில் இருமல் மருந்து நிறுவனம் தடை செய்யப்பட்டுள்ளது. என்ன நடக்கிறது என பார்ப்போம். தமிழக அரசு எத்தனை சதவீதம் வாக்குறுதிகள் நிறைவேற்றி உள்ளது என ஏற்கனவே பலர் கருத்து தெரிவித்துள்ளனர். இது குறித்து நான் கூறினால் சரியாக எத்தனை சதவீதம் என கூற வேண்டும். எங்கள் மாநில தலைவர் எத்தனை சதவீதம் என கூறியுள்ளாரோ அதையே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் பிரச்சாரத்திற்கு செல்லும் போது இந்த கருத்துக்கள் எல்லாம் சிறப்பாக எடுத்து சொல்லுவேன். அடுத்த வருடம் உதயநிதி சினிமாவில் நடிப்பாரா என கேட்டபோது அது எனக்கு தெரியாது. நான் என்ன ஜாதகக்காரனா விஞ்ஞானியா? தேர்தல் வரும் என்பது அனைவருக்கும் தெரியும். மக்கள் அதை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த தேர்தல் என்ன நடக்கும், எதற்காக வாக்களிக்க வேண்டும், எப்படி வாக்களிக்க வேண்டும், யாருக்காக வாக்களிக்க வேண்டும் என சிந்திக்க ஆரம்பித்து விடுவர். தொடர்ந்து சென்று வாக்களிப்பவர்கள் இதை சிந்திப்பார். ஆட்சிகள் மாற வேண்டும், காட்சிகள் மாற வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்கள் டீக்கடை முதல் சந்திக்கும் அனைத்து இடங்களிலும் இது குறித்து பேசுவர். தேர்தல் வரும்போது என்ன நடக்கும் என்பது அன்றுதான் தெரியும். தமிழக வெற்றிக் கழகம் பிஜேபி கூட்டணியில் வந்துவிடுமா என கேட்டபோது நான் மாநில தலைவர் கிடையாது, டெல்லி அதிகாரத்திலும் இல்லை என்றார். திருமாவளவன் அரசியலை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என அண்ணாமலை கூறியுள்ளார் என்ற கேள்விக்கு அவர் சொன்ன காரணம் எனக்கு தெரியாது. நான் வெளிநாட்டில் இருந்து வந்த பின் இவ்வளவு கேள்விகள் கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல காத்திருக்கிறேன். இருந்தாலும் அவர் வெளியே போக வேண்டும் என சொன்னதற்கான காரணம் எனக்கு தெரியாது. அந்த விபத்தை காரணம் காட்டி அவர் சொல்லி இருக்கலாம். புதுக்கோட்டையில் திருமாவளவன் தன் கட்சி கூட்டத்தில் கட்சிக்காரரை தாக்கினார் என்றால் அது ஒரு ஆசிரியர் மாணவனை கண்டித்தது போல் எடுத்துக்கொள்ளலாம். உலக அளவில் சைபர் கிரைம் குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. காலையில் பல் துலக்க செல்கிறார்களோ இல்லையோ மொபைல் போனை எடுத்துக்கொண்டு செல்கின்றனர். பலர் சமூக வலைதளங்களில் இருக்கின்றனர். இதனால் சைபர் கிரைம் குற்றங்கள் நடக்கின்றன. மக்கள் ஏமாற தயாராக இருக்கின்றனர். அதனால் ஏமாற்றுபவர்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றனர். அதனால் சைபர் கிரைம் குற்றங்களும் அதிக அளவில் நடந்து வருகிறது. வேறு எதுவும் கேள்வி இருக்கிறதா என அவர் கேட்டபோது நீங்கள் தான் எதற்கும் சரியாக பதிலளிக்க மாட்டேன் என்கின்றீர்களே என நிபுணர்கள் கூறினர். அதற்கு நீங்க கேட்ட கேள்வி எல்லாம் பதில் சொல்ல நான் காத்திருக்கிறேன். இதுபோல் நீங்கள் ஒவ்வொருத்தரையும் கேட்டால் நான் சந்தோஷமாக இருப்பேன். வேகமாக செல்பவர்களே நீங்கள் கேள்வியை கேட்க மாட்டேன் என்கின்றீர்கள் என கேள்வி எழுப்பினார்.
தமிழக அரசு எத்தனை சதவீத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்கல்ல, எத்தனை சதவீதம்னு.
இல்லை, நீங்கள்
நான் என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் வந்து சொன்னேன்னா கரெக்டாக சொல்லணும். அதில் எத்தனை சதவீதம்ன்றது இப்போ எங்கள் மாநில தலைவர் சொல்லியிருக்காங்க, அதை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்.
இல்லை, அவர் எவ்வளோ சொல்லியிருக்காரு?
அவர் சொல்லியிருக்கார் பாருங்க.
தமிழகத்தில் தேர்தல்
நீங்கள் வந்து என் பத்திரிகையாளர் இருந்துட்டு இது என்ன கேள்வி கேட்கக்கூடாது. உங்களுக்கு தெரியாத சதவீதமா? உங்களுக்கு தெரிஞ்சானே கேட்குறீங்க.
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொல்லி
நீங்களாக கற்பனைகளை கேட்பீங்க, எல்லாம் கேட்பீங்க, பதில் சொல்லணும், நான் ஏதாச்சும் சொல்லணும், அதை செய்தியாக்கணும், அப்படியே வரக்கூடாது. நீங்கள் சொல்லி ஏற்கனவே சொல்லுங்க. மாநில தலைவர் வந்து சுற்றுப்பயணம் நிகழ்ச்சி இருக்காங்க, கலந்துட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பற்றி, அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதில் வந்து அவங்க வந்து விகிதாச்சாரத்தை அடிப்படையில் சொல்லிட்டு இருக்கும்போது மாநில தலைவர் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கருத்தை நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கோம், நல்லதில்லை.
இப்போ
நான் பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த கருத்தெல்லாம் விழாவரியாக சிறப்பாக எடுத்து சொல்லுவேன்.
இப்போ அடுத்த வருடத்துலேருந்து உதயநிதி சினிமாவில் நடிப்பாரா சார்?
தெரியல, எனக்கு தெரியாதுங்க. சினிமா நடிப்பாரா நடிக்க மாட்டேன். நான் ஜாதகம் ஒன்று, நான் விஞ்ஞானியா இல்லாட்டி ஜாதகம் சொல்கிறேன்.
சார் தமிழக தமிழகத்தில் தேர்தல் இன்னும் ஆறு மாத காலம் இருந்தாலும் பொதுமக்களோட நிலைப்பாடு அப்படிங்கிறத இப்போலேருந்தே அதை நாங்கள் அதை பார்க்கணுன்ட்டு அனைத்து கட்சியுமே பல்வேறு இடங்களில் போய் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
உங்கள் மனநிலை எப்படி சார் இருக்குது இப்போதைக்கு?
தேர்தல் வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். மக்கள் வந்து தேர்தலில் என்ன நடக்கும்ன்றது எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தல்னும் போது இந்த தேர்தலில் என்ன நடக்கும், எதற்காக வாக்களிக்க வேண்டும், எப்படி வாக்கு வேண்டும், யாருக்காக வாக்களிக்க வாக்களிக்க வேண்டும்னா சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது தொடர்ந்து சென்று வாக்களிப்பவர்கள் இதை சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆட்சிகள் எப்படி இருக்க வேண்டும், காட்சிகள் மாற வேண்டும், ஆட்சிகள் மாற வேண்டும் என்ற எண்ணத்தை வந்து அவங்க வந்து விழாவரியாக டீ கடையிலையும் சரி, சந்திக்கின்ற இடங்களும் சரி, நிச்சயமாக விழாவரியாக அதை பற்றி பேச தான் செய்வாங்க. அது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது தேர்தல் வரும்போது என்ன நடக்கும்னு அன்றைக்கி தான் தெரியும்.
இப்போ வரும் சட்டமன்ற தேர்தலில் இப்போ தவெக வந்து இப்போ கூட்டணியில் வந்துன்னு நினைக்கிறீங்களா?
தவெக யார் கூட்டணியில் தெரியலையே.
கூட்டணியில் வந்துடும், பிஜேபி கூட்டணி.
நான் வந்து மாநில தலைவர் கிடையாது, நான் வந்து டெல்லி அதிகாரத்தில் இல்லையே.
முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து திருமாவளவன் வந்து அரசியலை விட்டு வெளியில போகணும்னு சொல்லியிருக்காரு.
அவர் சொன்ன காரணம் எனக்கு தெரியாது. அதான் சொன்னேன், நான் வெளிநாட்டிலேருந்து வந்த பிறகு இவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல காத்திருக்கேன். இருந்தாலும் வெளியே போகணுன்னு சொன்னதுக்கு காரணம் வந்து எனக்கு தெரியாது. ஒன்று வந்து அந்த விபத்தாக இருக்கலாம், அந்த விபத்து ஏற்பட்ட நிகழ்வை பற்றி சுட்டி காட்டியிருக்கலாம். அதுவாக இருந்தால் எதற்காக சொன்னார் என்று கேட்டு உங்களிடம் நாளை இது மீண்டும் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன்.
சார், புதுக்கோட்டையில் நடந்த நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் வந்து திருமாவளவன் வந்து அவங்க கட்சி நிறைய தாக்குறாரு. அவரை கண்டிக்கிறதுனால ஒரு தலைவரே வந்து ஒரு வழிகாட்டு முறையில் வந்து இப்படி பின்பற்றக்கூடாதுன்னு அண்ணாமலை வந்து அதை சுட்டி.
எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா அவங்க அவங்க கட்சி கூட்டத்துக்கு அவங்க கட்சி கூட்டத்துக்குள்ளே அவர் அப்படி செய்திருந்தார் என்று சொன்னால் ஒரு ஆசிரியர் தன் மாணவனை கண்டித்ததாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லது எதற்காக அடித்தார் என்று காரணம் தெரிந்திருந்தால் அதுக்கு சிறப்பான பதிலை என்னால் சொல்லியிருக்க முடியும்.
சார், தமிழகத்தில் சைபர் கிரைம் குற்றங்கள் தற்போது அதிகரிச்சிருக்கு.
தமிழகத்தை மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து உலக அளவில் வந்து சைபர் கிரைம் நடந்துட்டு தான் இருக்குது இல்லையா? அந்த சைபர் கிரைம்ன்றது இன்றைக்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்ச உடனே படுத்து எந்திரிச்ச உடனே பல் தேய்க்க போகிறாங்களோ இல்லையோ ஃபோன் எடுத்துக்கிறாங்க கையில் எல்லாரும். அதனால் so many people are going and வாட்சிங் சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க எதில் பரிவர்த்தனை பண்ணுறாங்க இல்லைன்னு தெரிய மாட்டேங்குது sir. Cyber crime is increasing. People வந்து ஏமாற தயாராக இருக்கும்போது ஏமாற்றுபவர்கள் தொடர்ந்து அதிகரித்தே இருக்காங்க சைபர் கிரைம் பொறுத்த வரைக்கும். ஓகேவா? வேறு எதுவும் இருக்கா?
நீங்கள் தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஒன்று என்ன நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம், அதாவது ஒரு விமானத்தில் மத்தியானம் வந்து இறங்கி வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல நான் காத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் கேட்டால் நான் சந்தோஷப்படுவேன். வேகமாக போகிறவங்கள போய் கேட்கவே மாட்டேன்றீங்க. வணக்கம்.
சைடில் சைடில் வாங்கண்ணே.
சைடில் வாங்கண்ணே.
வாப்பா, அப்படியே நில்லுப்பா.
சரியா தெரியல சார்.
இந்த தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ல மறந்துட்டேன்.
Thank you sir.
கேள்வி கணைகளை தொடுத்ததால் தீபாவளி வாழ்த்து சொல்ல மறந்து.